Hello hello,
Hello. hi, कैसे हो?
hi,
वीडियो कॉल उठाइए।
video call accept करूं? आप कहाँ से हो?
मध्य प्रदेश।
मध्य प्रदेश से हो। सिर्फ वीडियो कॉल में बात ही करते हो, कुछ भी करोगे?
आप टाइम बढ़ाइए, पॉइंट्स ऐड करिए, फॉलो करो।
தொண்ணூறு செகண்ட் பேசியிருக்கோம். தொண்ணூறு செகண்ட்னா ஒன்றரை நிமிஷம் பேசியிருக்கோம். வெறும் ஒன்றரை நிமிஷத்துக்கு ஐஎஸ்டியை விட காஸ்ட்லியா இருக்கிறாங்க இவங்க. வெறும் நார்மலாக தான் பேசுவீங்களா, இல்லை இன்னும் நம்ம வேற லெவலுக்கு பேசலாமான்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பேசலாம், அதுக்கான பாயிண்ட்ஸை நீங்க ரீசார்ஜ் பண்ணுங்க. மாமா வேலை பார்க்குற கம்பெனிக்கு அந்த கம்பெனியோட ஸ்டாஃப் வந்து நீங்க வந்து இந்த ப்ராடக்டை பை பண்ணணும்னா நீங்க இதெல்லாம் பண்ணணுன்ற மாதிரி மார்க்கெட்டிங் பண்றாங்க. இருக்கிறதுலே மிகப்பெரிய போதை இந்த போதை தான். அதாவது ஒரு மனிதன் வந்து சம்பாரிச்சதை மொத்தமா இழக்கிறது கூட தயாராகிற ஒரு விஷயம் இந்த விஷயம் தான். ஏக்கத்துல இருக்கிற பசங்க, தனிமையில இருக்கிற பசங்களை இதை டார்கெட் பண்ணுது. அதே மாதிரி பொண்ணுங்களும் இதை நிறைய யூஸ் பண்றாங்க. பசங்க தான் யூஸ் பண்றாங்கலாம் கிடையாது, பொண்ணுங்களும் அதிகமா. அதாவது ஒரு மனிதன் வந்து இந்த விஷயத்துல மாட்டிக்கினானா அவன் எந்த அளவுக்கு வேணாலும் சரண்டர் ஆவான். அவன் பண்ணாலும் ஆமாண்டா நான் பண்ணேன்னு சொல்லிட்டு போயிடுவான். இந்த மாதிரி பொண்ணுங்க விஷயத்துல மாட்டிக்கினா அவன் வெளியே வரதே ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த ஆப்புக்கு யாராவது ப்ரொமோஷன் பண்ணா கௌரவமா இருக்குது உங்களுக்கு. ப்ராஸ்டியூஷனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இல்லையா இது? இந்த Influencers-க்கு அறிவு இல்லையா? எவ்வளவுதான் இவங்க அறிவா? பணம் கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? நீங்க கூட்டி கொடுத்துன்னு இருக்கிறீங்க ப்ரொமோஷன்ன்ற பேர்ல. காசுக்காக அரையும் குறையுமா ஆட ஆரம்பிச்சீங்க, பைத்தியக்காரத்தனமா பண்ணீங்க, கிறுக்குத்தனமா பண்ணீங்க. இப்போ கடைசியா வந்து மாமா வேலை பார்த்துன்னு இருக்கிறீங்க காசுக்காக. தப்பு பண்ணாதன்னு சொன்னா யாரும் தப்பு பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க சார். எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் தான், உள்ள போய் பார்ப்போமே என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. அந்த ஆர்வம் உள்ள போனதுமா அது ஒரு போதை மாதிரி மாயதான், அப்படியே உள்ள இழுத்துரும். வர எலெக்ஷன்ல இந்த மாதிரி ஆப் எல்லாம் நான் தமிழ்நாடுக்குள்ள வரவே விட மாட்டேன், நான் பேன் பண்ணுவேன்னு சொன்னாவே எந்த கட்சியா இருந்தாலும் ஜெயிச்சிரும்.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட சதாம் ஹுசைன் இருக்காரு. தொடர்ச்சியா நிறைய மோசடிகள், நிறைய அந்த ஸ்கேம் குறித்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கும் அது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் பேசுறதா இருக்கும், பேசலாம். வணக்கம் பிரதர்.
வணக்கம் சார்.
இப்போ நம்ம சொன்ன மாதிரி இன்னைக்கான ஸ்கேம் ஒரு பீரியட்ல ஒரு ஸ்கேம் அப்படின்றது ட்ரெண்டிங்ல இருக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து நிறைய பேரோட அந்த லோன்லினஸை யூஸ் பண்ணிக்கிறாங்க. தங்க தனியா இருக்காங்கன்னா அதை எப்படி காசாக்கலான்ற ஒரு மோசடி அப்படின்றது நிறைய பேர் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு அதை பத்தி தான் இன்னைக்கு நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க. உங்களுடைய பார்வையில எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க இதை?
இது வந்து இன்னொரு கார்பரேட்களால உருவாக்கப்பட்டு நம்ம கிட்ட இருக்கிற இன்னும் மிச்சம் மீதி காசையும் நம்ம கிட்ட இருந்து எப்படி புடுங்கலான்றதுக்கான ஆப் தான் இதை நான் பார்க்குறேன். இதுவும் பிஸ்னஸ் தான். இது வந்து மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா குளோபல் மார்க்கெட்ல பில்லியன் டாலர் பிஸ்னஸ் இது. நம்ம வந்து சும்மா இப்போதான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆப் எல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பில்லியன் டாலர் பெரிய மார்க்கெட் இது.
ஓ, அவ்வளோ பெரிய இதா இது? ஓகே.
இது வந்து ரொம்ப பெரிய மார்க்கெட். இது இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா ட்ரில்லியன் டாலருக்கான இதுவாகிடும் இது மார்க்கெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா விழுறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளைஞர்களை விட அதிகமாக வயசானவங்க தான்.
ஆனா பார்த்த நிறைய யங்ஸ்டர் தான் டார்கெட் பண்ற மாதிரி இருக்கே.
யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு ஏஜ் வரைக்கும் கேர்ள் ஃப்ரெண்டு, கேர்ள் பெஸ்டி, அது இதுன்னு எல்லாம் இருக்கும். அவங்களுக்கு இந்த ஆப்பெல்லாம் அவ்வளோவா தேவைப்படாது. இது யாருக்கு அதிகமாக தேவைப்படுதுன்னா ஒரு வயசுக்கு மேலே தனிமை அடைகிறவங்களுக்கு தான் வந்து இந்த ஆப் எல்லாம் தேவைப்படுது. அவங்க தான் இதில் நிறைய மாற்றுறது. ஏன்னா இப்போ இதில் நிறைய பார்த்தீங்கன்னா ஸ்கேம் நிறைய ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ட்ராப் ஆயிடுச்சு. நீங்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா ஒரு மர்டர் கேஸ், இந்த மாதிரி வீடியோ காலில் பேசி அந்த பொண்ணு கூட பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, ஐடியில் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கால் எல்லாம் பேசி தான் ஒரு மர்டரே நடந்திருக்கு. இது வந்து வெறும் ஆரம்பம் தான். இது வந்து ஜஸ்ட் ஸ்டார்டிங். இன்னும் நிறைய பண்ணுவாங்க இதால். இதில் வந்து நிறைய இப்போ மாட்டிக்கிட்டே இருக்காங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா தனிமைன்ற ஒரு வார்த்தைக்கு இடமே கிடையாது நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம். அவங்க வந்து ஃபுல்லாக எங்கேஜ்டாக வச்சுருப்பாங்க அவங்களே. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அப்போல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து விரல் விட்டு எண்ண முடியாத அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. இப்போ எல்லாம் வந்து தனி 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 ஆயிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸுன்ற கான்செப்டே குறைஞ்சிச்சு. இன்னும் அடுத்த ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஹவர்லி பேசிக்கில் ஃப்ரெண்ட்ஸை ஹையர் பண்ணி சுற்றுற நிலைமைக்கு வந்துருவாங்க. அதுக்கும் இவங்க மா ஆப் ரெடி பண்ணி அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க பிஸ்னஸாக. இந்த மாதிரி ஆப் எல்லாம் பார்த்தீங்கன்னா பசங்க வந்து ஒரு ஏக்கத்தில் இருக்கிற பசங்க, தனிமையில் இருக்கிற பசங்களை இதை டார்கெட் பண்ணுது. அதே மாதிரி பொண்ணுங்களும் இதை நிறைய யூஸ் பண்றாங்க. பசங்க தான் யூஸ் பண்றாங்கலாம் கிடையாது, பொண்ணுங்களும் அதிகமாக இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வந்து டைவர்ஸ்ட் பர்சன்லாம் இதை நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கான பேசிக் மார்க்கெட் நீடே வந்து தனிமை தான். மனிதனின் உணர்ச்சியை வந்து சிஸ்டமேட்டிக்காக மாத்துறதுக்கான ஆப் தான் இந்த ஆப். ஆனால்
பட் இதுல வந்து நிறைய பேர் சொல்லும்போது இதுல ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கு அப்படின்னு, அதனால அவ்வளவு பெரிய ஒரு லாஸ் வருமா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி வேற வேற ரூபத்துல பிரச்சனை இருக்கு, அதை நம்ம பேசலாம். பட் இந்த ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அதெல்லாம் அவ்வளவு பெரிய பிரச்சனையா?
அதாவது ஆரம்பத்துல எல்லா விஷயமுமே ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. மொபைலை எப்படி ஆரம்பிச்சாங்க? ஐநூத்தி ஒரு ரூபான்னு இருந்தா அப்போ ஆரம்பிச்சாங்க. அப்போ ஐநூத்தி ஒரு ரூபா நம்மளுக்கு பெரிய அமௌண்ட்டா தெரியல. ஆனா அதுக்கான பில்லு தான் நம்மளுக்கு பெருசா வந்தது. கரெக்டுங்களா? அந்த மாதிரி தான் எந்த ஒரு விஷயமுமே உள்ள நம்மளை இழுக்கும் போது ரொம்ப ஈஸியா நான் வழி வச்சிருப்பாங்க நம்மளை உள்ள இழுத்து போடுறதுக்கு. அதுக்கு அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்க நிர்ணயிக்கிறது தான்.
இப்போ நம்ம அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ இதை ட்ராப் எல்லாம் பண்ணலாம் இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி ஒரு இடத்துக்கு வர சொல்லி அவங்கள அடிச்சு புடுங்குறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம்.
அதாவது ஒரு மனிதன் வந்து இந்த விஷயத்துல மாட்டிக்கினானா அவன் எந்த அளவுக்கு வேணாலும் சரண்டர் ஆவான்.
எஸ், வெளியும் சொல்ல முடியாது அப்படின்னா.
வெளியவும் சொல்ல முடியாது. அவன் பண்ணாலும் ஆமாண்டா நான் பண்ணேன்னு சொல்லிட்டு போயிடுவான். இந்த மாதிரி பொண்ணுங்க விஷயத்துல மாட்டீங்கன்னா அவன் வெளியே வரதே ரொம்ப கஷ்டமாயிடும். அவனோட மொத்த சொத்தை எழுதி சொன்னாலும் அவன் மரியாதைக்குன்னு அவன் வந்து பண்ணி தான் ஆகணும். முழுக்க முழுக்க நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அவன் நம்மளோட ப்ரைவசி எவ்வளோ வேணாலும் அவன் யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு வீடியோ காலில் நீங்கள் எப்படி வேணாலும் பேசியிருப்பீங்க, அதை வந்து அவன் ஸ்க்ரீன் ரெக்கார்டு பண்ணி வச்சிருந்திருக்கலாம். அதெல்லாம் நம்மளை வச்சு எவ்வளோ வேணாலும் பிளாக்மெயில் பண்ணலாம்.
இப்போ இது வந்து ஆண்கள் நிறைய பேர் அதுக்கு அடிக்ட் ஆகுறாங்க இல்ல பேசுறாங்க அப்படின்றத தாண்டி பெண்கள் எப்படி அதுக்கு அதுக்குள்ள வர்றாங்க?
டைவர்ஸான பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. தனிமையான பெண்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. முதல்ல மாதிரி எல்லாருக்குமே, ஆண்கள் பெண்கள் கிடையாது.
ஆண்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதே தான் பெண்களுக்கு.
ஆண்களை விட பெண்களுக்கு வந்து தனிமை ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு மென்டல் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஆண்களுக்காவது பிரச்சனை கிடையாது, வெளியே நாலு இடத்துக்கு போகிறாங்க வராங்க. ஆனால் வந்து இது வந்து பயங்கரமான பிரச்சனை பெண்களுக்கு தான்.
நம்ம வேணா அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுவோமா, என்னதான் நடக்குது அப்படின்றது பார்ப்போம். நீங்க எனக்கு அப்படியே அதை நரேட் பண்ணுங்க.
கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஃப்ரண்ட் பேஜில் போன உடனே ப்ரைவேட் ட்ரைனிங்னு இவங்க வச்சுருக்காங்க.
ஆ
அதில் வந்து தமிழா ஹிந்தியா எந்த லாங்குவேஜில் வேணுன்றதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
பிரைவேட் ட்ரைனிங்கா?
ஃப்ரண்ட் ரேடியோ, ஆமாம் அதுதான் தெரியல.
என்ன ட்ரைனிங்? ஓகே,
தம் ஷராஸ்ன்னு சொல்லி இவங்க விளையாடுறாங்க. ஃப்ரெண்ட் மேக்கிங் ரூம்ஸா. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் வந்து கையில் வந்து கிளாஸோடு இருக்கிறாரு, ஒரு பெண் வந்து மைக்கில் பாடிட்டு இருக்காங்க. பாருங்க கலாச்சாரத்தை வந்து எப்படி சீர்கெடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இதுக்குள்ள நம்ம இப்போ போயிட்டு எப்படி எவ்வளோ காசு இவங்க ஃபர்ஸ்ட் கேட்குறாங்கன்றதை பார்ப்போம்.
சும்மா ட்ரை பண்ணா. ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா ஆட் காயின்ஸ் டு வேலெட்னு போட்டிருக்காங்க. ஸ்டார்டிங்காக ஆஃபர் கொடுக்குறாங்க நம்மளுக்கு, உள்ள நீங்கள் வாங்க உங்களை நாங்கள் welcome பண்ணுறோன்ற மாதிரி வெறும் ஒம்பது ரூபாய்க்கு ஒம்பது தொண்ணூறு காயின் கொடுக்குறாங்க. ஆமாம்,
ஒன்பது ரூபாய் பே பண்ணா ninety coins.
Ninety coins பே நம்ம இது பண்ணலாம்.
ஓகே, என்ன அந்த நைன்டி காயின்ஸ்ன்றது என்ன?
நைன்டி காயின்ஸுன்றது இப்போ ஒரு காலுக்கு எவ்வளோன்னு பே பண்ணுவாங்க.
ஒரு காலுக்கு அப்படின்னு கவுண்டா?
ஒன் மினிட்டுக்கு வந்து minimum ten coins, nine coins அப்படி ஒரு ஒரு இது வச்சுருக்காங்க.
ஓகே,
வாய்ஸ் காலுக்கு வந்து இத்தனி காயின் பே பண்ணணும், வீடியோ காலுக்கு இத்தனி காயின் பே பண்ணணும். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் வச்சுருக்காங்க. இதில் பாருங்க, நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா வரைக்கும் காயின்ஸ் வச்சுருக்காங்க.
ஸோ இப்போ பிகினிங்ல வந்து நைன்டி காயின்ஸ். ஓ, இப்போ நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இங்கே பாருங்க, நாற்பத் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயா, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் காயின்ஸு.
ஆ ஓகே. ஆ ஓகே. ஆ
அதுவே வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறாங்களா பாருங்க. ஆரம்பம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா. அதாவது வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இருபத்தஞ்சு ரூபாலேருந்து ஆரம்பிச்சு ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் இவங்க ஸ்கீம் வச்சுருக்காங்க.
பிரதர், இப்போ அதில் ஒரு கால் பண்ணுங்க, என்ன பேசுறாங்க, எப்படி அது ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நைன்டீன் ருபீஸ்க்கு நைன்டி காயின்ஸ் வாங்கியிருக்கோம். அதாவது ஆக்சுவல் வந்து forty nine rupees ninety coins. நம்மளுக்கு ஓப்பனிங் ஆஃபராக வந்து பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம இப்போ வந்து யாருக்காவது ஃபோன் பண்ணி பேசி பார்ப்போம். எல்லாம் ஒரே ஹிந்திக்காரங்களாக இருக்கிறாங்க. ஹிந்தி, பெங்காலி, ஹிந்தி ஹிந்தி தான் வருது, போட்டுருவோமா ஹிந்தியே?
லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கலாம். சரி, போடுங்க.
எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கால் ட்ரைனிங்னு காட்டுது. இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே போனோன்னா நம்மளுக்கு வந்து சேட் ரூம் மாதிரி காட்டுது. Expert will make make you ஃப்ரெண்ட்ஸாக. இவங்களே மாமா வேலை பார்த்துருவாங்க போல.
Hello.
खुद भाग जाऊंगी। मुंह से लड़ सकती, ना लड़ना है मुंह से। कैसे जवान लड़ा प्यार कैसे?
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் மேக்கிங் ரூம்ஸ்ன்னு அவைலபிளாக இருக்குது. அது உள்ள பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மூணு பேர் பேசிகிட்டு இருக்காங்க யாரோ. அதை நம்ம உட்காந்து ஃப்ரீயாக கேட்டுக்கலாம்.
मेरे साथ झगड़ा हो रहा था, सॉल्व हो गया।
கிரேசி கேர்லா, கூக்கு காலா, சுபம் சிங்குன்னு சொல்லிட்டு மூணு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன வேணாலும் பேசலாம், அதை நம்ம உட்காந்து கேட்டுக்கலாம். இப்போது அவங்க கூட நம்மளும் பேசணும்னா ஜாயின் ஜாயின் வெயிட் லிஸ்ட்னு போட்டிருக்கு.
खत्म कर दो, हो गया। झगड़ा हो रहा।
இப்போ வந்து அவங்க வந்து ஜாயின் வெயிட் லிஸ்ட்டில் போனால் அவங்க நம்ம வந்து அவங்க ஃப்ரீ ஆனோன்னா நம்மளை அழைப்பாங்க. அது வரைக்கும் நம்ம உட்காந்துட்டு இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த வெயிட் லிஸ்டெல்லாம் நம்ம வெயிட் பண்ண தேவையில்லை, ஸ்கிப்பு கொடுத்துருவோம். இப்போது ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பொண்ணுங்க ஃப்ரீயாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ட்ரைனிங்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு கால் பண்ணி பார்ப்போம். ஹலோ ஹலோ, பார்த்தீங்களா ஃபோன் எடுத்துகிட்டு யாருமே பேசல. இப்போ வேறு யாருக்காவது கால் பண்ணுவோம். இவங்க பேர் வந்து Salniya. Hello hello hello,
Hello, hi, कैसे हो?
hi, बढ़िया, आप कैसे हो?
हम भी ठीक हैं। कहाँ से? Video call,
हम चेन्नई से हैं।
वीडियो कॉल उठाइए।
वीडियो कॉल एक्सेप्ट करूं?
हाँ,
வீடியோ கால்குள்ளே போவோம். அப்படி யார் தான் அந்த உலக அழகின்னு பார்ப்போம். நீங்கள் பார்த்தீங்களா, இவங்க தான் அந்த உலக அழகி.
हाय,
हाय, आप कहाँ से हो?
M P M P Madhya Pradesh.
Madhya Pradesh से हो। ओके ओके, तुम क्या करते हो?
हाँ जी, अभी तो मैं घर पे ही रहती।
घर पे ही?
अरे सुनिए तो, हेलो हेलो, क्या हुआ?
हाँ बोलिए। हेलो, सुन,
आप कहाँ से हो? बता ही नहीं रहे हो।
सिर्फ वीडियो कॉल में बात ही करते हो, कुछ भी करोगे?
आप टाइम बढ़ाइए, पॉइंट्स ऐड करिए, फॉलो करो,
ठीक है, पॉइंट्स क्या करना है,
ऐड कर लीजिए, फॉलो कर।
ऐड करने चाहिए, करेंगे तो அவ்வளோதான்,
கட் ஆயிடுச்சுங்களா?
கட் ஆயிடுச்சு.
இப்போ என்ன மறுபடியும் நம்ம ரீசார்ஜ் பண்ணணுமா?
ஆமாம்,
ஸோ இப்போ ஆக்சுவலாக என்ன பேசியிருந்தீங்க அவங்க கிட்ட?
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ரூபா போட்டோம் இல்லையா, தொண்ணூறு செகண்ட் பேசியிருக்கோம். தொண்ணூறு செகண்ட்னா ஒன்றரை நிமிஷம் பேசியிருக்கோம். வெறும் ஒன்றரை நிமிஷத்துக்கு அவங்க வந்து பத்தொன்பது ரூபா ஐஎஸ்டியை விட காஸ்ட்லியா இருக்கிறாங்க. இவங்க யாரும் கிடையாது, அட்டன் பண்ணது ஒரு வயசான ஆன்ட்டி வந்து மத்திய பிரதேஷ்ல இருக்குது, அது அட்டன் பண்ணி பேசுது. நான் கேட்குறேன், என்ன வெறும் நார்மலாக தான் பேசுவீங்களா, இல்லை இன்னும் நம்ம வேற லெவலுக்கு பேசலாமான்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பேசலாம், அதுக்கான பாயிண்ட்ஸை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுங்க சொல்லி இவங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்றாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு மாமா வேலை பார்க்குற கம்பெனிக்கு அந்த கம்பெனியோட ஸ்டாஃப் வந்து நீங்க வந்து இந்த ப்ராடக்டை பை பண்ணணும்னா நீங்க இதெல்லாம் பண்ணணுன்ற மாதிரி மார்க்கெட்டிங் பண்றாங்க. இதுதான் இந்த ஆப்போட வேலையே.
ஸோ இது மல்டிபிள் ஆப்ஸ் இருக்கு இல்லையா? எல்லா லாங்குவேஜஸ்லயும் இருக்கு, நிறைய ஆப்ஸ் அப்படின்றதெல்லாம்.
ஆமா, நம்ம வெறும் ஆடியோ கால் தான் போட்டோம்.
ஓகே.
அந்த லேடி என்ன சொல்றாங்கன்னா, வாங்க வீடியோ கால் பேசலாம் சொல்லிட்டு அந்த லேடியே கூப்பிட்டு ஒரு ஒண்ணுமே கிடையாது, ஒரு ஜஸ்ட் நைன்டீன் செகண்ட்ல ஒரு மனிதனோட உழைப்புல பத்தொன்பது ரூபா செலவு பண்றதுன்றது வெரி எக்ஸ்பென்சிவான ஆப் இந்த ஆப்பா தான் இருக்கும்.
ஆ ம்
உங்களுக்கு புரியுதுங்களா?
ஸோ நம்ம அது ஆரம்பத்துல ஒரு ரூபான்னு நினைச்சது அப்படி இல்லை அப்படின்ற மாதிரியா?
இல்ல, இப்ப நான் உங்க கண்ணு முன்னாடி நான் ப்ரூஃப் பண்ணிட்டேன்.
எஸ். ம்
ஜஸ்ட் ஒன் பாயிண்ட் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு பத்தொன்பது ரூபான்றது ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு கால்குலேட் பண்ணி பாருங்க. அப்ப அந்த கம்பெனி எவ்வளவு சம்பாரிச்சிட்டு இருக்குது, இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு மார்க்கெட்டா கிரியேட் ஆயிட்டு இருக்குது, இதுல எத்தனை பேர் அழிய போறாங்கன்றதும் பாருங்க.
பல ரூபங்கள்ல இருக்கு அப்படின்றதெல்லாம் இருக்கு.
இருக்கிறதுலே மிகப்பெரிய போதை இந்த போதை தான். அதாவது ஒரு மனிதன் வந்து சம்பாரிச்சதை மொத்தமா இழக்கிறது கூட தயாராகிற ஒரு விஷயம் இந்த விஷயம்தான்.
இல்லை, இதுல இன்னொரு பெரிய சிக்கல் என்னன்னா நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து ஆஹ் இது தப்பா ப்ரமோட் பண்றாங்கன்றதும் இன்னைக்கு பெருசா.
சார், இன்ஃப்ளூயன்சர்ஸை பத்தி தயவு செஞ்சு பேசவே பேசாதீங்க.
ஓகே.
நான் சொன்னதுதான் ஏற்கனவே. இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து நீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா பத்து பொய்யை கூட சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவை காசு. நீ சாராயம் விற்கிறியா, விஷத்தை விற்கிறியா, சாணியை விற்கிறியா, என்ன வேணாலும் வித்துன்னு போ, அதுக்கு நான் மார்க்கெட்டிங் பண்றேன், ப்ரொமோஷன் பண்றேன், எனக்கு காசு கொடு.
இல்ல, ஒரு சிலர் எத்திக்ஸை ஃபாலோ பண்றாங்க, ஆனா நிறைய பேர் அப்படி பண்றாங்களான்றதான்.
தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் எத்திக்ஸை ஃபாலோ பண்றதே கிடையாது. முதல்ல வந்து இந்த யூடியூப் சேனல் என்ன பண்ண, யூடியூபர் யூடியூப்ல என்ன பண்ணணும்னா பெய்டு ப்ரொமோஷன். இந்த யூடியூபும் இன்ஸ்டாகிராமும் என்ன பண்ணா பெய்டு ப்ரொமோஷனை கண்டிப்பா மேல ஆடுன்னு போட்டு தான் ரிலீஸ் பண்ணணும்னு எடுத்துன்னு வரணும். அது எடுத்துன்னு வராத வரைக்கும் இவங்க எல்லாத்தையும் வைப்பாங்க. அதுலயும் இந்த ப்ரொமோஷன் பண்றாங்க பாருங்க. இந்த ஆப்புக்கு யாராவது ப்ரொமோஷன் பண்ணா கௌரவமா இருக்குது உங்களுக்கு? ப்ராஸ்டியூஷனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இல்லையா இது? யோசிச்சு பாருங்க. இங்க ரெட் லைட் ஏரியா ஓப்பன் ஆயிருதுங்க, வாங்க வந்து என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்ற மாதிரி தானே இருக்குது. இந்த Influencers-க்கு அறிவு இல்லையா? எவ்வளவுதான் இவங்க அறிவா? பணம் கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? நீங்க கூட்டி கொடுத்துன்னு இருக்கிறீங்க ப்ரொமோஷன்ன்ற பேர்ல. உங்களுக்கு தெரியுதா? இதை ஏன் பண்றீங்க? காசுக்காக என்ன வேணாலும் பண்ணிடுவீங்க. காசுக்காக அரையும் குறையுமா ஆட ஆரம்பிச்சீங்க, பைத்தியக்காரத்தனமா பண்ணீங்க, கிறுக்குத்தனமா பண்ணீங்க. இப்போ கடைசியா வந்து மாமா வேலை பார்த்துன்னு இருக்கிறீங்க காசுக்காக, இன்ஸ்டாகிராம்லயும் யூடியூப்லயும். இதால எவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்குதுன்றது தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான்னா அந்த ஆயிரம் ரூபாவோட உழைப்பை வந்து ஜஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரத்துல முடி முடிஞ்சிடும். இதுல ஒரு மனிதனோட பத்து மணி நேரம் உழைப்பை வந்து ஒரு அரை மணி நேரத்துல இதுல முடிச்சு விட்டுருவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
பட் அது அந்த அளவுக்கு ஒரு
இதுவும் வந்து நம்ம இப்ப ஆஃபர்ல பேசியிருக்கோம், பத்தொன்பது ரூபா ஆஃபர்ல பேசினதால இது, இல்லைன்னா நாற்பத்தி ஒன்பது ரூபா அதே ஸ்கீம்.
ஆ ஓகே. ம் ம்
ஒரு மனிதன் வந்து ஒன்றரை நிமிஷத்துக்கு, உதாரணத்துக்கு ரெண்டு நிமிஷத்துக்கே வந்து ஐம்பது ரூபா வச்சுக்கோங்களேன், ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ ஆயிடுச்சு? ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
ஓகே.
எவ்வளோ காஸ்ட்லியா இருக்கு பாத்தீங்களா?
ம்
இதால அழிய போறது. இது சிம்பிளா சொல்ல போனா வந்து இது ஒரு பெ- பெரிய கார்பரேட் நடத்துற ஒரு கம்பெனியா தான் இருக்கும். ஓகேங்களா? அவங்க நம்ம கிட்ட இருந்து எப்படி எப்படி பணத்தை புடுங்கலான்னு சொல்லி எல்லா ஆப்பும் அவங்க ரெடியா வச்சிருக்காங்க. இது வந்து மக்களோட மனநிலைய கரெக்டான டைம்ல யூஸ் பண்ணி இந்த ஆப்பை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மக்கள் எவ்வளவு தனிமையா இருக்காங்கன்றத நல்ல ஆப் எல்லாம் புரிஞ்சிடுச்சு. இந்த கார்பரேட்ஸ் எல்லாம் புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்கான ஆப் தான் இது. எப்போ இந்த மொபைல் ஃபோன் வந்ததோ மனுஷன் வந்து தனித்தனியா பிரிஞ்சிட்டான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி ஒரு கூடி நல்ல ஜாலியா இருக்கிறதெல்லாம் முடிஞ்சு போச்சு டைம். இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டை ரொம்ப ரேரா பாக்குற மாதிரி ஆயிடும். ரொம்ப இன்னும் தனிமையாவாங்க. இந்த மாதிரி ஆப் எல்லாம் இன்னும் இன்க்ரீஸ் ஆயிடும். பெரிய மார்க்கெட், அதுதான் சொல்ல வந்தேனே, பில்லியன் டாலர் மார்க்கெட் வந்து ட்ரில்லியன் டாலர் மார்க்கெட்டா மாறிடும் இந்த மார்க்கெட்டு. இதுல எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த இந்த ஆப் சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு காலேஜ் படிக்கிற பையன் இந்த ஆப்புக்கு அடிக்ட் ஆயிட்டானா, அவன் வந்து இன்னைக்கு இந்த பொண்ணுகிட்ட நான் பேசணும், காசு கொடுத்து தான் பேசணுன்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டானா, அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, அவன் என்ன எல்லாம் பண்ணி இந்த இங்க ஸ்பெண்ட் பண்றதுக்கு அவன் ரெடியா இருப்பான். ஒரு thirty five years old person, job பண்ற பர்சன் இதுல அடிக்ட் ஆனா மாசம் சம்பளம் எவ்வளவு சீக்கிரம் கரையும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு நல்ல வியாபாரத்துல இருக்கிற ஒரு ஒரு நாற்பது வயது ஆள் வந்து தனிமையில இருப்பாங்க எப்படியும். அந்த மாதிரி ஆளுங்க அவங்களுக்கு பணம் வியாபாரத்துல நல்லா கொழுந்து விட்டு இருக்கும். அவங்க எவ்வளவு ஈஸியா இதுல ஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க.
இல்ல அப்ப எல்லா விதமான கிரைமையும் இது உருவாக்கும் அப்படின்றது தான். எல்லாரையும் ட்ரெயின் பண்ணும், உருவாக்கும்.
எல்லாமே இது உருவாக்கும்.
ஆ
முதியோர்கள் ஒரு ஐம்பது வயசுக்கு மேல அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க அவங்களும் இனிமேல் தான் இப்பெல்லாம் ரொம்ப தனிமையா இருக்க ஆளாகிறாங்க. அந்த மாதிரி ஆளுங்க இது எல்லா கிரைமுக்கும் அடித்தளம் இதுதான்.
அந்த தனிமையை தான் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க.
பெண்ணுக்கு தேவை ஆண், ஆணுக்கு தேவை பெண்ணுன்ற கதை தான்.
ம்.
இப்ப அப்படி கூட கிடையாது, ஆணுக்கு தேவை ஆணுன்ற மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு. இதுல எல்லா ஆப்ஷனுமே இருக்குது, இதுலயும் எல்லாமே இருக்கிறாங்க.
ஓ, அதுலயே ஆப்ஷன் இருக்காது. ஓகே. ஆ
கேர்ள் வேணும்னா கேர்ளை செலக்ட் பண்ணலாம், பாய் வேணும்னா பாயை செலக்ட் பண்ணலாம். அப்படி இருக்கிற நேரத்துல பசங்க பசங்களை செலக்ட் பண்ணி இது எல்லா விதமான கிரைம்ஸ்க்கும் ஒரு பிளாட்ஃபார்மா இது கன்வெர்ட் ஆகும். இதை வந்து கவர்மெண்ட் வந்து கண்டிப்பா பேன் பண்ணணும்.
ஸோ நமக்கும் ஒரு அவேர்னஸ் அப்படின்றது வேணும் இல்லையா?
கண்டிப்பா சார். தப்பு பண்ணாதன்னு சொன்னா யாரும் தப்பு பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க சார். எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் தான், உள்ள போய் பார்ப்போமே என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. அந்த ஆர்வம் உள்ள போனதுக்கு அப்புறமா அது ஒரு போதை மாதிரி மாயதான் அப்படியே உள்ள இழுத்துரும். அப்படி இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி ஆப்பு தமிழ்நாட்டுக்கு சீர்கேடு தான். எதுக்கு இந்த மாதிரி ஆப்புன்னு கேட்குறேன். வர எலெக்ஷன்ல இந்த மாதிரி ஆப் எல்லாம் நான் தமிழ்நாட்டுக்குள்ள வரவே விட மாட்டேன், நான் பேன் பண்ணுவேன்னு சொன்னாவே எந்த கட்சியா இருந்தாலும் ஜெயிச்சிரும்
ஸோ இந்த மாதிரி இதை வந்து பேன் பண்ண வேண்டியது இருக்கு, அண்ட் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி அன்வான்டான விஷயத்தெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாம இருக்கிறது பெட்டர்.
கண்டிப்பா.
இன்னொன்று நிறைய பேர் இதை ப்ரொமோட் பண்ணாம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றதும் இருக்கு.
நீங்க இன்னைக்கு ப்ரொமோட் பண்றீங்க, நாளைக்கு இதே உங்களுக்கு பிரச்சனையா போய் முடியும். இன்னைக்கு நீங்க ப்ரொமோட் பண்ணிடுவீங்க, இந்த ஆப் எல்லாம் நீங்க வளர்த்து விட்டுருவீங்க, நாளைக்கு உங்களோட பிள்ளைங்க இந்த ஆப்ல அழியும். புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து வாழ்க்கைன்றது இன்னைக்கு உங்களோட முடிகிற விஷயம் கிடையாது. நாளைக்கு எல்லாரும் தொடர்ற விஷயம். இன்னைக்கு நான் பண்ண தப்பு தான் நாளைக்கு என் பிள்ளைக்கு, இன்னைக்கு நீங்க பண்ற தப்பு தான் நாளைக்கு உங்க பிள்ளைங்களுக்கு. இதே ஆப்பு உங்க பசங்களை முடிச்சு விட்டுரும். கண்டிப்பா கடவுள்னு இருக்கிறாரு. நீங்க பண்ற தப்புக்கு பலன் இங்கேயே கொடுத்துட்றாங்க இப்போல்லாம். அதனால வந்து நீங்க தயவு செஞ்சு ப்ரொமோட் பண்றதை ஸ்டாப் பண்ணுங்க. இதே மாதிரி இதுல போய் வந்து இளைஞர்கள் யாரும் இதுல போய் மாட்டாதீங்க. தனிமையா ஃபீல் பண்றீங்களா, வீட்டுக்கு விட்டு வெளியே வாங்க. வந்தீங்கன்னா சுத்தி மக்கள் தான் இருக்கிறாங்க, அக்கம் பக்கத்துல எல்லாம் மக்கள் தான் இருக்கிறாங்க. எல்லார்கிட்டையும் பேசுங்க. எல்லாரும் நீங்க வாய் விட்டு பேசுனீங்கன்னா அவங்களும் திருப்பி வாய் விட்டு பேசுவாங்க. நல்ல ஒரு பழக்க வழக்கம் வரும். எங்க நைன்டிஸ் ஜென்ரேஷன்லாம் நாங்கெல்லாம் அப்படிதான் இருந்தோம். வீட்டுக்கு கீழே வருவோம், அப்படியே எல்லாம் விளையாண்டுன்னு இருப்போம். ரோட்லயே கிரிக்கெட் விளையாடுவோம். காலையிலேருந்து நைட் வரைக்கும் ரோடே கெதி, பிளே கிரவுண்டே கெதின்னு இருப்போம். எங்களுக்கு அப்பெல்லாம் இந்த ஆப் எல்லாம் தேவைப்படலை. ஏன்னா எங்களுக்கு அவங்களுக்கு கூடயே டைம்ஸ் பெரியா போயிடுச்சு. இப்போ நீங்க வந்து கூண்டுக்குள்ள வாழ்ற மாதிரி வாழ்ந்துன்னு இருக்கிறீங்க. கொஞ்சம் அந்த கூண்டை விட்டு வெளியே வாங்க, வந்து எல்லாரு கூடயும் மிங்கல் ஆகுங்க. தயவு செஞ்சு இருக்கிற மிகப்பெரிய சைத்தான் சொன்னா இதுதான். இந்த போனை ஒதுக்கி வச்சுட்டு வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆப்ல போய் எங்கேயுமே யாரும் மாட்டாதீங்க. அது சிறுவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் முதியவர்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஆப்ல தயவு செஞ்சு மாட்டி வாழ்க்கையை சீரழிந்துடாதீங்க. இது வந்து மிகப்பெரிய ட்ராப். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கும் சரி எல்லாருக்குமே சரி மிகப்பெரிய ட்ராப். பணத்தை மிக சீக்கிரம், அதாவது ஒருத்தன் குடிக்க உட்கார்றானா யாராலையும் ஒரு மணி நேரத்துல ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு குடிச்சு முடிச்சிட்ட முடியாது. ஒரு லட்ச ரூபா இருந்தாலும் இதுல காலி பண்ணாலும் அந்த போதை அடங்காது. அதே வந்து குடிக்க உட்காந்தாங்கன்னா ஒரு லெவலுக்கு மேல குடிச்சா அவங்களுக்கு போதை ஏறிடும், முடிஞ்சிடும். எந்த ஒரு போதைக்குமே லிமிட் இருக்கு. இந்த போதைக்கு லிமிட்டே கிடையாது. அந்த மாதிரி டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க இந்த ஆப்பை. சூதாட்டத்தை விடையும் மோசமான வேகமான முறையில அழிக்கக்கூடியது தான் இந்த ஆப். தயவு செஞ்சு இதை யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி ப்ரொமோட் பண்ணாதீங்க. இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிட்ட நான் கையெடுத்து கும்பிட்றேன், யாருமே இதுக்கு ப்ரொமோஷன் பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த ஆப்புக்குள்ள யாரும் போய் மாட்டிக்காதீங்க.
ந- நன்றி பிரதர். ஏன்னா நிறைய பேருக்கு அது இன்னும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எது சொல்யூஷன் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம்னு நம்புறேன். அண்ட் இதெல்லாம் சீக்கிரமா ஷார்ட் அவுட் ஆகி எல்லாருமே நைன்டிஸோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பாங்க அப்படின்றத
உங்களுக்கு போர் அடிக்குதா? இங்க வாங்க, நான் இருக்கிறேன் பேசுறதுக்கு.
நம்ப. கூமாப்பட்டி வாங்கன்ற மாதிரி நைன்டிஸ் வாழ்க்கையை வாழுங்க, கண்டிப்பா எல்லாமே நல்லா மாறும்.
ஆமா, ஒண்ணும் கிடையாது, இங்கதான் உட்காந்துன்னு இருப்பேன். வந்து மணிக்கணக்கா உட்காந்து பேசுங்க, சாப்பிட்டு கிஃப்ட் மணிக்கணக்கா பேசிட்டு போங்க. அதுவே ரிலாக்ஸேஷன் தான்.
அஹ் ரொம்ப நன்றி பிரதர். கண்டிப்பா எல்லாருக்கும் அது பயனுள்ளதா மாறும் அப்படின்னு நம்பலாம்.
Thank you. நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.